கடக ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். கடக ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் தனாதிபதி, அதாவது உங்கள் ராசிக்கு இரண்டாவது இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்குரிய சூரியன் ஒரு நீச நிலையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அதே சமயம் ராசிக்கு பன்னிரெண்டு மற்றும் மூன்று கூடிய புதன் கிட்டத்தட்ட ராசிக்கு நான்காம் இடத்துல அதிக நாள் தொடர்பு. ஐந்தாம் பாவகத்தில், அதாவது கடகராசியின் ஐந்தாவது இடம் சொல்லக்கூடிய விருச்சகத்தில் கிட்டத்தட்ட சுக்கிரனுடைய தொடர்பு கிடைக்க வருது, லாபாதிபதியும் கூட. அடுத்தது அதே லாபாதிபதி கிட்டத்தட்ட மாதத்தின் ஆரம்ப கால சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்தோட ஆட்சி பெறக்கூடிய சில நல்ல சம்பவங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக கடகராசியின் எகெயின்ஸ்னு சொல்லக்கூடிய சனி வக்கர அமைப்புகள் குறைவு. ஆக அஷ்டம இடத்துல வக்கர அமைப்புகள் குறைவு. இதுதான் மேஜராக இருக்கக்கூடிய பிளானட்டு. அடுத்ததாக இந்த மாத அமைப்பில் ராசிக்கு முழு யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் நீச அமைப்போட ராசிக்கு வரக்கூடிய சூழ்நிலை இந்த மாத அமைப்பில் கடைசிங்கள அப்படிங்கிறத வச்சுக்கலாம். கடைசி நேரத்தில் நீச அமைப்பில் செவ்வாய் ராசிக்குள்ளே வருது அப்படிங்கிறது. ஆக பெனிஃபிட்டுகள் கடகராசி நம்மளுக்கு உண்டு. பெனிஃபிட்டான ஒரு மாதம் தான் அது. என்னென்ன பிளானட்டு எந்தெந்த வழியில் ப்ளஸ்ஸாக கொடுக்க போகுது, எந்த பிளானட்டு மைனஸாக கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கிரகத்துக்குள்ளேயே காரக ப்ளஸ் ஆதிபத்திய விசேஷத்தை நம்ம அடிப்படையிலேயே இந்த பலனாக சொல்லிடலாம். ஃபஸ்ட்டு விஷயம் புதன். கடகராசிக்கு புதன் வந்து மூணு மற்றும் பன்னெண்டு. இப்போ மூன்றாம் இடத்தோடைய சம்பந்த விஷயங்கள் என்னன்னா ஒரு தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ளுதல். பன்னிரெண்டாம் பாவத்தோட சம்பந்தப்பட்டிருக்குன்னா தூர இடத்தோட சம்பந்தப்படக்கூடிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ளுதல். ஆக இந்த காலகட்டத்தில் புதன் ஒரு பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் வேலைக்கு போனாலும் சரி தான், இல்லை தொழில் பண்ணாலும் சரி தான், எந்த கான்செப்டாக இருந்தாலும் சரி தான், ஒரு உங்களுக்கான ஒரு கம்யூனிகேஷன், ஒரு பிஸ்னஸ் ஓரியன்டாக ஒரு தொடர்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவதற்கு புதன் கடமைப்பட்ட சூழ்நிலையாக இருக்குது நிச்சயமாக. ஸோ என்ன மாதிரியான தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமாக நல்ல வழியில் கிடைக்கக்கூடிய தொடர்பு தான். இதை வச்சு இந்த தொடர்புகளை வச்சு இது வரைக்கும் சரியான ஒரு இது எனக்கு யாரும் ஹெல்ப் பண்ணல அப்படிலாம் புலம்பிக்கிட்டு இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் சில தொடர்புகள் பலருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க உங்களுடைய சுற்றுவட்ட பகுதியில் மிக அருகாமையிலே அமையும். அந்த மாதிரி சில தொடர்புகள், பழக்க வழக்கங்கள், குடுக்கல் வாங்கல், கம்யூனிகேஷன், நீங்கள் மற்றவங்களோட பேசுகிறது, அவங்க உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணி கொடுக்குறது. ஸோ பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சப்போர்ட்டான தொடர்புகள், சப்போர்ட் உங்களுடைய லைஃபுக்கு ஒரு முக்கியமான ஒரு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இந்த காலகட்டம் மாறுது. அப்போ புதனுடைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக ஒரு சப்போர்ட்டான ஒரு தொடர்பு மிக அருகாமையில் உண்டு. இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வரைக்கும் அந்த வாய்ப்புகள்லாம் இல்லாத தவிச்சுக்கிட்டு இருந்த நபர்களுக்கு இந்த காலகட்டம் தேவையான ஒரு சூழ்நிலையாக மாறுது. அடுத்ததாக ஏதாச்சும் ஒரு விஷயத்த வந்து நான் உனக்கு தர்றேன் அப்படின்னு உங்களை விட்டு ஒரு கடன் வாங்கிட்டேன், அடைக்க முடியல, பொருளை வாங்கிட்டு திருப்பி கொடுக்க முடியல, கொடுத்த வாக்குறுதியை செஞ்சு முடிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து கொடுக்கல் வாங்கல், அங்கேருந்து ஒன்று இங்கேருந்து ஒன்று அப்படிங்கிற மாதிரி வச்சிங்களேன், பேச்சுவார்த்தை எதுவாக இருந்தாலும் இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் ஈக்குவலாக மாறிடும். உங்களாலேயும் சில விஷயத்தை வந்து திருப்பி கொடுக்க முடியும், சில நம்பகத்தன்மையை வந்து ஏற்படுத்தி கொள்ள முடியும். இதெல்லாம் புதனால கிடைக்க வரக்கூடிய நல்ல விஷயங்கள். அடுத்தது சுக்கிரன். கடகராசி நபர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் சந்திரனுக்கு ஆப்போசிட் பிளானட்டாக இருந்தாலும் லாபாதிபதி ப்ளஸ் நாலு கூடிய கிரகம். அப்போ நாலு கூடிய கிரகம் நான்காம் இடத்துல சம்மந்தப்படுறதுனால சில விஷயங்கள், சுகமான சில விஷயங்கள், சொகுசு தன்மையான சில விஷயங்கள் கடகராசி நபர்களுக்கு கிடைக்கும். சொத்து சம்பந்தமான நல்ல விஷயங்கள், ஏதாச்சும் ஒரு பொருள் வந்து ஒரு இன்கமாக உங்களுக்கு மாறுவது, வரவுகள், இல்லை பணத்திற்கு பொருளாக பொருளாக மாற்றிக்கொள்வது, பணத்துக்கு பதிலாக பெண்கள் மூலியமாக பெண்களை மையப்படுத்தி சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய சில நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறத வச்சிங்க. ஒரு சில நபர்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் தகராறு இருக்கும். அது எல்லாமே தகராறே போயிட்டுருக்கும், தடையாகவும் இருக்கும், கிடைக்காம போவோம், இப்போ பழக்க வழக்கம் சரியாக வராது, மேரேஜ் பண்ண முடியாது, செகண்ட் மேரேஜ் பிரச்சனையாக இருக்கும், ஃபஸ்ட்டு மேரேஜ் தகராறாக இருக்கும். இந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம்லாம் இருக்குது. இந்த மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்ட சில ப்ராப்ளங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆகுது. சில நல்ல விஷயங்கள் அங்கேருந்து உங்களுக்கு கிடைக்கும். அதன் அதன் சம்மந்தப்பட்ட சில நபர்களுடைய அறிமுக பழக்க வழக்கங்கள் நல்ல நிலைமைக்கு போகும். என்ன கொஞ்சம் கடுமையாக உழைக்கிற மாதிரி இருக்கும் இந்த காலகட்டத்தில். இதுக்கு முன்னாடி உழைச்சி தோல்வி அடைஞ்சிருப்பீங்க. இருப்பினும் அது ஒரு பக்கத்தில் தள்ளி வச்சுட்டு இந்த காலகட்டத்தில் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு நீங்கள் கொஞ்சம் அதிகமாக தீவிரமாக உழைக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். உழைச்சிங்கன்னா நிச்சயமாக பலன் உண்டு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது இதே சுக்கிரன் வந்து மாதத்தின் பிற்பகுதியில் ஐந்தாம் இடத்தோட தொடர்பு வருது. ஸோ உங்களை கடகராசி நபர்களை பொறுத்த வரைக்கும் சில நல்ல விஷயங்கள் கிடைச்சாலும் தக்க வச்சுக்க முடியாத, புரியுதுங்களா, சில நல்ல சூழ்நிலைகள், வாய்ப்புகள், சில நல்ல நபர்கள், சில நல்ல வேலை வாய்ப்புகள், சம்பாத்தியம், பணம், காசு, இது மாதிரி ஏதோ ஒரு விஷயம் மனித லைஃப்பில் இப்போதைக்கு கடகராசி நபர்களை பொறுத்தவரை என்னென்ன வயசில் இருக்கிறீங்களோ இந்த காலகட்டத்தில் ஏதாச்சும் கிடைச்சும் இது வரைக்கும் தக்க வச்சுக்க முடியவில்லை நல்ல விஷயங்கள் அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சில விஷயங்கள் வந்து அதிர்ஷ்டமாக சில நல்ல விஷயங்கள் கிடைக்க வரும். அதை நீங்கள் தக்க வச்சுக்க முடியும். கொஞ்சம் மெனக்கெட்டு ஐடியா படி செயல்பட்டீங்கன்னா அந்த விஷயங்களை நீங்கள் உள்ளே இழுத்து லாக் பண்ணி வச்சுக்க முடியும். புரியுதுங்களா? ஸோ கடகராசி நம்மளுக்கு இது ஒரு நல்ல ஒரு காலகட்டம். சில லாபங்களை உங்கள் கண்ட்ரோலில் லாக் பண்ணி வச்சு அதை வந்து ஒரு ஆதாயமாக மாற்றிக்க முடியும். புரியுதுங்களா? ஸோ அந்த விஷயத்தை வந்து கடகராசி நபர்கள் கொஞ்சம் முனைப்பாக செயல்பட்டீங்கன்னா கிடைக்கும். இது என்ன விஷயம் எனக்கு லாபமாக கிடைக்குங்கிறது இந்த இடத்துல உட்காந்து நிறையா விஷயத்தை பேச முடியாது. ஆக கடகராசி நபர்களுடைய தேவைகளுக்கு கருதி சில லாபங்கள் கிடைக்கும். அந்த லாபத்தை நீங்கள் பிடித்து வைத்து அனுபவித்து நல்லபடியாக வச்சுக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது சரியாக இருக்கும். அதே சமயம் கிடைக்கிறதே அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைச்சோம்னா கொஞ்சம் போராடி தான் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் விருச்சிக வீட்டில் பகை அப்படிங்கிறதுனால மாத கடைசியில் விருச்சிக வீட்டில் பகை அப்படிங்கிறனால கொஞ்சம் கடுகடுப்போட முணுமுணுப்போட சற்று எரிச்சலோட தான் சில விஷயங்கள் வரும். அதை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது பக்கமாக இருந்தீங்கன்னா கரெக்டாக அமையும். அடுத்ததாக இந்த தனாதிபதி சூரியன் நீச அமைப்பை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. ஸோ கடகராசி நம்மளுக்கு ரெண்டு கிரகங்கள் நீச அமைப்புகளாக வருது. ரெண்டுமே தேவைப்படக்கூடிய கிரகம். சூரியனும் நீச அமைப்பில் வருது, செவ்வாய் நீச அமைப்பில் வருது. அப்போ சூரியனுடைய நீச அமைப்புகள் எப்படி போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாத ஆரம்பத்துல இருந்தே கிட்டத்தட்ட கன்னி வீட்டிலேருந்து நகர்ந்து மாதத்தின் மையப்பகுதியில் நீச அமைப்புகள் வந்துடும். அப்போது இரண்டாம் இடத்தோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதேனும் ஒரு விஷயம் நீச அமைப்பை கொடுக்கும். உயிர் காரக விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்கா குடும்ப உறுப்பினர்கள். உயிரற்ற காரகத்துவம்னு பார்த்தீங்கன்னாக்கா பணம், பொருள். புரியுதுங்களா? இப்படிங்கிற ஒரு விஷயம். இதுல சுய ஜாதக அமைப்புப்படி இப்போதைக்கு எந்த விஷயங்கள் நேரம் சரியில்லையோ அந்த விஷயங்கள் நீசமாகும். சுய ஜாதக அமைப்புல குடும்ப அமைப்புகள்லாம் பஞ்சாயத்து போயிட்டு இருக்குன்னா இப்போதைக்கு குடும்பத்துல சில விஷயங்கள் குடும்ப உறுப்பினர்களால் சில தலைவலிகள் நீசமாக போகும். குடும்ப உறுப்பினர்களால் பிரயோஜனம் இல்லை, அவர்களால் ஒரு தலைவலி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை வந்து மாட்டி பிடிக்கும். அதே சமயம் சுய ஜாதக அமைப்பில் பொருள் விஷயத்தில் பண விஷயத்தில் ஏதாச்சும் லாக்கு அப்படி விரயம் அந்த மாதிரி செலவு நஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் போயிட்டு இருந்துச்சுன்னா இந்த கோச்சார அமைப்புகள் உங்களுக்கு பணம் பொருளில் உங்களுக்கு நீசத்தை கொடுக்கும். இது நல்ல விதத்துலையும் எடுத்துக்கலாம். ஒரு சில நபர்களுக்கு குடும்ப தேவைகளை கருதி பணத்தை வந்து நிறைய செலவு பண்ணுவது, ஒரு குடும்ப காரியத்துக்காக ஒரு நல்ல காரியத்துக்காக பணத்தை செலவு பண்ணுவது, சுப நிகழ்ச்சிகளுக்காக பணத்தை செலவு பண்ணுவது, இதெல்லாம் வந்து மூன்றாவது அமைப்பு தான், கடைசி அமைப்பு. ஃபஸ்ட்டு சொன்னது ரெண்டில் ஒரு விஷயங்கள் ஜாதக ரீதியாக ஒன்று இப்போதைக்கு நீசங்கிறது வரும். இப்போ சொன்னது ரேர் அமைப்புகள். ஏன்னா எல்லார் வீட்லேயும் ஒரு நல்ல சுபகாரியம் சொல்லிட்டு இருக்க முடியாது. இந்த காலகட்டத்தில் தேவையாக இருக்கிறவங்களுக்கு இந்த சுபகாரியம் தேவையாக இருக்கும். அதுக்காக பண செலவு கொஞ்சம் அதிகமாக கூடுதலாக போகும். வரவுகள் இல்லாமல் செலவுகள் மட்டுமே போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆக எல்லாமே சுப அமைப்புகளில் தான் போகும் அப்படிங்கிறது ஃபைனல். இப்போ செவ்வாய் நீசமான அமைப்பு, யோகாதிபதி செவ்வாய் நீசமான அமைப்பு வருது. ஸோ கடக ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் மாதம் ஆரம்பித்ததுலேருந்து சூழ்நிலைகளை நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில யோக அமைப்புகள், அதிர்ஷ்ட அமைப்புகள், சில வரவுகள் புரியுதுங்களா அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். ஏதேனும் ஒரு விஷயத்தில் யோக அமைப்புகள், குறிப்பாக பீப்புள் விஷயத்தில் செவ்வாய் வந்து உயிர் காரகத்துவத்துக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம். சகோதர அமைப்புகள், இரத்த சொந்த அமைப்புகள், நம்ம கூட ரிலேஷன்ஷிப்பு, பிளட் ரிலேஷன்ஷிப்பை வச்சுக்கலாம். ஒரு சில நபர்களுக்கு நண்பர்களே அண்ணன் தம்பி போல் இருப்பாங்க. இது ஆண் பெண் எல்லாருக்குமே பொருந்தும். இந்த மாதிரி உயிர் காரகத்துவ விஷயத்தில் உங்களுக்கு சில வரவுகள் உண்டு, எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். அதே சமயம் நீசமான சூழ்நிலை இருக்கிறதுனால குறையுடன் யோக அமைப்புகள் கிடைக்கும். கடகராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாசத்துல குறையுடன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நிறையா கிடைக்குங்கிறதுக்கு பதிலாக குறையுடன் சில யோக அமைப்புகள் கிடைக்கும். அதை நோட் பண்ணி பாருங்க, கரெக்டாக இருக்கும்.